ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருந்தாலும் சரி, நல்லா செக் பண்ணி பாருங்க. இவங்களுக்கு வந்து 8, 12 தொடர்பில் இருந்து குரு தசை குரு புக்தி நடக்கும் காலங்கள்லையும் சரி, குரு பகவான் 8, 12 போன்ற இடங்களில் இருக்கும் சரி, நல்ல இந்த அமைப்பில் ஜாதகரை கவனிச்சு பாருங்க. இந்த ஜாதகர் வந்து குரு தசை குரு புத்தி வரும் காலங்களில் வந்து மிகப்பெரிய அவதிக்குள்ளாவார். கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள், ஆஸ்பத்திரி செலவு, ஒரே பண விரயங்கள், குடும்பத்துல வந்து வீட்டுக்குள்ள இல்லாம வெளிநாடு வெளிமாநிலம் இப்படி சுத்திட்டே இருக்கணும். குடும்பத்துக்குள்ள இருந்து இவரால் நிம்மதியா வந்து சம்சாரத்துக்கிட்டையும் சரி குழந்தைகள்ட்டையும் சரி நிம்மதியா 4 வார்த்தை பேச முடியாது. பேசினா பிரச்சனை. அப்போ வீட்டுக்கு வந்தா கடன்காரங்க விரட்டிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து இந்த ஜாதகர்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து கடனுக்காகவே பயந்து வெளியூர் வெளிநாடு ஓடக்குன்ற அமைப்பெல்லாம் இருக்கும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கடன் வாங்கியிருப்பாங்க. கடன்காரன் வர இடத்துல வந்து ஓடி போய் எங்கேயா ஒளிஞ்சிக்கலாம்டா, இவனால அது பதில் சொல்ல முடியாது, இல்லைன்னா நம்ம கௌரவம் போயிடும், மானங்கட்டமா பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஜாதகர் வந்து ஒரு பயந்த மனநிலையிலேயே அப்படி துடிச்சுக்கிட்டே இருப்பார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா 8இல் குரு பகவான் மறைந்து இருக்கும்போது இதனுடைய தன்மை கண்டிப்பாக செய்வார். ஏன்னா 8ல இருந்து 2ஆம் இடத்தை பார்ப்பார். 2ஆம் இடங்கிறது குடும்பஸ்தானம், வருமானத்துக்கு உண்டான ஸ்தானம். கடன் வாங்கி தான் நம்ம ஜீவனம் பண்ண அப்படிங்கிற சூழலையும் கண்டிப்பாக உருவாக்குவார். சில ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா அது யோகமாக இருக்கும். ஆனால் 100க்கு 99% பாத்தீங்கன்னா நான் சொல்ற பலன் தப்பவே தப்பாது, சரியாவே இருக்கும். இதை காலதேவ கணக்குப்படி வச்சு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க. காலதேவ கணக்குப்படி பாத்தீங்கன்னா தனுசு ராசி அப்படிங்கிறது 9வது ராசி. தனுசு ராசி 8ஆம் இடத்துல குரு இருக்கிறான்னா விருச்சிகத்தில் இருப்பார். விருச்சகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காலதேவனுக்கு 8, சரிங்களா? 9ஆம் அதிபதி 8இல் மறைகிறார். அப்ப என்னாச்சு, உங்களுடைய நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் வழிபடக்கூடிய இந்த தெய்வம் என்று சொல்லக்கூடிய நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே மறைவு ஸ்தானத்தில் மறைந்திருக்கிறது என்ற அர்த்தம். மறைவு ஸ்தானத்தில் மறைந்திருக்கிற அந்த குரு பகவான் பாருங்க, அவருடைய 5ஆம் பார்வையால் வந்து நேர 12ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ அங்கே வந்து கடவுள் நம்மளை கண்டு ஓடி ஒளிகிறார்னு அர்த்தம். நீங்க போய் இறைவனை வழிபாடு செய்ய போகும்போது என்ன ஆகும்னா, ஐயோ பையன் ஓடி வந்துட்டானே, இவனுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பில் நம்ம இல்லையே, இவன் ஜாதகத்துல இருக்கிற குரு பகவான் 8ல மறைஞ்சிருக்கிறானே, இந்த பையன் ஓடி வந்து வரம் கேட்க வர்றானேன்னு சொல்லி இறைவனை நம்மளை பார்த்து ஓடி ஒளிகிற மாதிரி இருக்கும் ஜாதகத்துல. ஏன்னா கோவிலில் போய் நிற்கும்போது என்ன ஆகும்னா இறைவனை கும்பிட்டக்குண்டான ஃபீலிங் இருக்காது. ஏதோ வந்தோம் போனோம், சாமி கும்பிட்டோம், சாமி கொடுக்கணும்னு பார்த்தோம், ஒன்றும் கொடுக்கல, நம்ம கும்பிட்டோம், கடமை செஞ்சிட்டோம், கொடுத்தா கொடுக்கட்டு கொடுக்கலாம் போட்டு இந்த மனநிலையில அந்த கிரகங்களை நம்ம தள்ளிடும். அப்போ 8ல குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து குரு தசை வந்தாலும் சரி, குரு புக்தி வந்தாலும் சரி, நான் சொல்ற பரிகாரங்களை நீங்க கரெக்டா செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில வந்து அந்த தசா புத்தி மட்டும் இல்ல, உங்கள் ஜாதகமே உங்களுக்கு சாதகமாக இயங்கும். அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்த சொல்றேன். ஏன்னா எனக்கும் 8ல குரு பகவான் பரிவர்த்தனையில மறுபடியும் மாறி வருதுன்னு வைங்க. ஆனாலும் 8ல குரு பகவான் இருக்கிறார், தொடர்பு வந்துட்டாலே இருப்பு தானே.
பெருங்காய டப்பான்னு ஒரு டப்பா எடுத்து அதுக்குள்ள ஒரு 10 பெருங்காயத்தை போட்டுட்டு 2 நாள் வச்சுட்டு பெருங்காயத்தை மட்டும் நீங்கள் எடுத்து ஓரமாக வச்சு டப்பாவை மோந்து பார்த்தீங்கன்னா அந்த டப்பாவை வந்து நீங்கள் தீ வச்சு எரிக்கும் வரை மோந்து பார்த்தீங்கன்னா பெருங்காய வாடை அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது பெருங்காயத்தின் தன்மை. அது போலதான் குருவின் தன்மை கண்டிப்பாக இருக்கும். ஏன் இதுல பெருங்காயம் எடுத்துட்டோம்? 8ஆம் இடமே பெருங்காயம் தாங்க. காயமே இது வெறும் காயமே இது பொய்யடா, வெறும் காற்றெடுத்தா பையடா நம்ம பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பெருங்காயங்கள் ஏற்படும். என்ன பெருங்காயம் ஏற்பட்டுரும்? கடனால் மன உளைச்சல் ஏற்படும், அது பெருங்காயம். குடும்பத்துல இருந்து ஒரு சந்தோஷமா பேச முடியவில்லை, அது பெருங்காயம். இதுதான் பெருங்காயம். பெருங்காயம் அப்படிங்கிறது வந்து குழம்புக்கு போடுறது ஒரு வகையா இருக்கட்டு, இப்படி எடுத்தீங்கன்னா அது பெருங்காயம். ஏன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது விபத்து, அடிபட்டு ஆஸ்பத்திரியில வந்து பெருங்காயம் ஏற்பட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பெருங்காயமும் ஒண்ணுதான், சமையலுக்கு போற பெருங்காயமும் ஒண்ணுதான் கிட்டத்தட்ட. இந்த மாதிரி ஒரு சூழலை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இருக்கும். அப்ப இது போல அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்? முதல்ல எல்லாரும் எல்லா விஷயத்தையும் நம்ம அடையணும்னாச்சுன்னா ஒருத்தர் செய்யற மாதிரியே செஞ்சு நம்ம அடையணும்னா அடைய முடியவே முடியாதுங்க, சத்தியமா முடியாது. அவங்களுடைய பிறப்பின் நோக்கம் வேறு, உங்கள் பிறப்பின் நோக்கம் வேறு. நீங்க எதுக்காக பிறந்திருக்கிறீங்க, உங்களுடைய வாழ்க்கை தரம் என்ன, உங்கள் ஜாதக குரு பகவான் நிலை என்ன, உங்கள் ஜாதக இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற இந்த கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகன், முத்தாரம்மன், சரிங்களா, மாரியம்மன், சமயபுரத்து மாரியம்மன், புண்ணியநல்லூர் மாரியம்மன், இது திருப்பதி, எல்லா சாமியும் எடுத்துக்கங்க, அது குரு. பொதுவாகவே நீங்க போய் அம்மானு கூப்பிட்டாலும் மகனேன்னு கூப்பிடுவாங்க, இன்னொரு ஆள் போய் அம்மானு கூப்பிட்டாலும் மகனேன்னு கூப்பிடுவாங்க, சரிங்களா. அந்த தெய்வங்கள் உலகத்தை படைச்ச தெய்வங்கள், எல்லாருக்குமே குரு. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு எந்த நிலையில் இருக்கிறார்? அந்த பிரபஞ்ச குரு உங்கள் ஜாதகத்தில் வந்து அவரே 8ஆம் இடம் சம்பந்தப்பட்டு பெரும் காயத்தில் இருக்கிறார், அது 12ஆம் இடம் சம்பந்தப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு போற நிலையில் இருக்கிறார். இந்த அமைப்புல இருக்கும்போது உங்களுக்கு மட்டும் எப்படி அவர் செயல்படுவாரு? அப்ப நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்? உங்கள் ஜாதக குரு எப்படி போறாரோ அப்படிதான் நீங்க பின்னால போகணும். அவர் வந்து அடிபட்டு கூனி குறுகி போறாருன்னா நீங்கள் அப்படியே போகும்போது தான் அவங்க ஜாதகம் வேலை செய்யும். அப்போ 8ல இருக்கிற குரு பகவான் வழிபாடு செய்யக்கூடாதான்னு ஒரு கேள்வி வரும். கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். இறைவனை நீங்க வழிபாடு செய்யும் போது தான் உங்க கர்மா கழியும். ஆனால் எந்த நேரத்துல வழிபாடு செய்யணும் கணக்கு இருக்கு. 8ஆம் இடம் அப்படிங்கிறது இருட்டு சார்ந்த பகுதியை சேர்ந்தது, குகை சார்ந்த விஷயங்களை சேர்ந்தது. அதே சமயத்துல வந்து இருட்டான பகுதி அப்படிங்கிறது 8ஆம் இடம். அந்த 8ல இருக்கிற குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடங்கிறது இரவு நேரம் சம்பந்தப்பட்டது. அப்போ இரவு நேரங்கள் சம்பந்தப்பட்ட பூஜையில நீங்க கலக்கும் போது தான் உங்க வாழ்க்கை ஜெயிக்கும். இது பிரபஞ்ச உங்க ஜாதகத்துல இருக்கிற 8ல் இருக்கும் குருவுக்கான பரிகாரம். அதே சமயத்துல 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால இரவு நேரம் பள்ளியறை பூஜை பழக, நீங்க பள்ளியறை பூஜை நீங்க பார்க்கணும். பார்க்கும்போது தான் உங்களுக்கு சிறப்பு. கோவிலில் போய் இரவு நேரம் தங்கி வழிபாடு செய்யணும், இதுதான் உங்களுக்கு சிறப்பு. அடுத்து இன்னொரு விஷயம் சொல்றேன். இந்த 8ல குரு பகவான் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா கையில காசு இருக்குதுன்னா கோவில்களில் வந்து கோவில் கோபுரங்கள், கோவில் சாமி சிலைகள் ஏதாவது சிதிலடைந்திருந்தால் அந்த கோவிலில் போய் தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். அது மிகப்பெரிய யோகம். அந்த வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் கையில காசு பணம் பொருளாதாரம் இருக்கு அப்படின்னாச்சுன்னா எந்த ஒரு கோவிலையும் சரி, அந்த கோவில் சாமி சிலைகள் சிதிலடைஞ்சு இருக்குது, கோவிலை வந்து பராமரிக்கிறாங்கன்னா நீங்களே நின்று பராமரிச்சு கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க வேற ஒரு வேலை செய்ய வேண்டாம், உங்கள் ஜாதகம் அப்படியே உங்க சாதகமாக வேலை செய்யும். ஆனால் கொஞ்சம் பணம் பொருளாதாரம் கொஞ்சம் தேவைப்படும். இதுக்கு ஒரு கோவிலை நீங்க சீரமைச்சிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. என் வாழ்க்கையில் நான் என் தாயின் எங்க ஊர்ல இருக்கிற கோவிலில் வந்து நாங்கள் 2 கோவில் கட்டி கொடுத்துருக்கிறேன். எனக்கு 8ல குரு. என் வாழ்க்கை தரம் அப்படி படிப்படியாக ஸ்டெப் ஸ்டெப்பாக மாறணும்னு வைங்களேன். 8ல குரு இருக்கிறவங்க இந்த அமைப்பு கண்டிப்பாக வேலை செய்யும். செஞ்சு பாருங்க. இது ஒரு கணக்கு, இது தெய்வ கணக்கு, சரிங்களா? அடுத்து 8ல குரு இருக்கிறார்ல, இந்த அமைப்புக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு 8ல மறைஞ்சிட்டாரு, நம்ம கணக்கு எடுத்து நம்ம 8ல குரு இருக்கிறாரு, 12ல பாக்குறாரு, 12ல போய் 12ல மறைஞ்சிட்டாரு, நம்ம கணக்கு எடுத்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா நிலைமை அது அல்ல. 8ல குரு இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் குரு பகவான் இறந்து விட்டார்னு அர்த்தம். டெத். 8ஆம் இடம் 12ஆம் சம்பந்தப்படும் குரு பகவான் டெத் ஆயிட்டார் அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, 8ல குரு இருக்கிறார் அப்படிங்கும் போதே நீங்க நல்லா செக் பண்ணிக்கோங்க. உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே செக் பண்ணி உட்கார்ந்து யோசிச்சு ஆறு அமர யோசிங்க, விட கிடைச்சிடும். உங்கள் குடும்பத்தில் இறந்தவங்களை வழிபாடு செய்ய செய்ய தான் உங்க வாழ்க்கை மாறும். 8ஆம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம், விபத்து ஸ்தானம். 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து காலம் கடந்த அமைப்பு கணக்கு வந்துருது. காலம் கடந்த முன்னோர்கள் 12ஆம் இடம், அது தாத்தா பாட்டி போன்ற உறவுகளை எடுத்துக்கோங்க. 8ஆம் இடம் உங்கள் குடும்பத்தில் குழந்தை பிறந்த உடனே இறந்து அல்லது ஒரு குறிப்பிட்ட வயசுல இறந்து அந்த குழந்தையை உங்கள் முன்னோர்கள் அல்லது உங்க தாத்தா உங்க பாட்டி இவங்கெல்லாம் வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த வழிபாடு முறையை நீங்களும் தொடர்ந்து செய்யும் பொழுது 8 இருக்கும் குரு பகவான், 12 இருக்கும் குரு பகவான் உங்களுக்கு வந்து நேருக்கு நேராக இருந்து காட்சி கொடுப்பார், வரங்களை கொடுப்பார். இறந்தவங்க மூலமா தான் உங்க வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். சத்தியமான உண்மை. நான் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம். நான் ஒரு விஷயம் சொல்றேன்னாச்சுன்னா அதுல வந்து என் தாய் முத்தாரம்மன் சொல்லாம நான் சொல்லவே மாட்டேன். அப்போ நேருக்கு நேராக நீங்க போய் ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்ய ஜெயிக்க முடியுமா அப்படின்னா முடியும். அது ரொம்ப லேட் பிக்கப். ஆனா உங்க வாழ்க்கையை சடனா தூக்கி நிறுத்துறது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய தாத்தா கும்பிட்ட குழந்தை வடிவில் உள்ள தெய்வம், அல்லது உங்க தாத்தாவை நீங்க உங்க அப்பா கும்பிடுறாங்க, அவங்களை நீங்க வழிபாடு செய்யலாம். நீங்க உடனே கேட்கலாம், இந்த மாதிரி நீங்க சொல்றது தாத்தா இருக்கிறாங்க, சின்ன குழந்தை கும்பிடுறோம், சரி, வேற என்ன வாய்ப்புன்னா, சில பேருக்கு அவருடைய தந்தை மரணமே உங்க வாழ்க்கையை வந்து தூக்கி நிறுத்தும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க பிறப்பு ஜாதகப்படி பாத்தீங்கன்னா வீட்டுல இந்த ஜாதகருக்கு 5ஆம் இடம் சொல்லக்கூடிய கிரகம் சில இடங்கள் வந்து கெட்டு போய் அங்கே குரு பகவான் வந்து ராகு தொடர்புல ராகு கேது செவ்வாய் சம்பந்த ராகு கேது சனியின் பார்வையில் இருந்து 8 சம்பந்தப்பட்டு கொஞ்சம் பிரச்சனையில 6 சம்பந்தப்பட்டு பாதக மாரகம் தொடர்பு இருந்தா இந்த அன்பர் வீட்டுல இந்த ஜாதகருடைய குழந்தை ஒண்ணு பிறந்து இறந்திருக்கும். அந்த குழந்தையை வழிபாடு செய்யும் போதுதான் அவங்க வாழ்க்கை மாறும்.
நீங்க உடனே வந்து 8ல குரு இப்படி சொல்லிட்டீங்கன்னு நினைக்காதுங்க. இது சத்தியமான உண்மைகள். அதுக்காக வந்து உடனே கற்பனையிலும் பெறக்கூடாது. நம்ம வீட்டில் குழந்தைக்கு இந்த அமைப்பு இருக்குன்னு பயந்துடக்கூடாது. அது அவங்கவுங்க ஜாதகத்துல வந்து 5ஆம் இடம் குரு பகவான் நிலைமை, அது சேர்ந்த குரு பகவான் பாதக மாரகம் தொடர்பு, இப்படி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஆனால் உங்களுடைய தந்தையின் மரணத்திற்கு அப்புறம் உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். 8ல குரு இருக்கிறவங்க வாழ்க்கை செக் பண்ணி பாருங்க. தந்தையின் மரணத்திற்கு அப்புறம் தான் உங்க வாழ்க்கை இருக்கும், சிறப்பாக போகும். அதுவரை வாழ்க்கை கடந்து போகும், சிறப்பாக போகாது. அதே சமயத்துல உங்க தாத்தா, உங்களுடைய பாட்டி போன்ற உறவுகள் ஏற்கனவே வணங்கிட்டு இருக்கிற கன்னி தெய்வம் என்று சொல்லக்கூடிய குழந்தை வடிவில் இருக்கும் தெய்வங்களையும் அல்லது அவங்க வழிபடுற தெய்வத்தை முன்னோர்கள் வழிபட்ட இறந்தவங்களை நீங்க வழிபாடு செய்யும் போதாங்க உங்க வாழ்க்கை மாறும். இதை வந்து அனுபவத்துல உணர்ந்துட்டேன், ஆணித்தரமா அடிச்சு சொல்றேன். அவங்கவுங்க ஜாதகம் செக் பண்ணி பாருங்க. ஒரு நூல் கூட நான் சொல்ற பலன் மாறவே மாறாது. அப்போ 8-12 வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து இறந்தவர்களை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் பொழுதும் அது எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே அடுத்தடுத்த வீடியோ நிறைய கொடுத்துருக்கேன், பாருங்க, அது புரியும். மாந்திங்கிற தலைப்பையும் கொடுத்துருக்கிறேன், குரு பகவான் சம்பந்தமான அமைப்பு தலைப்பையும் கொடுத்துருக்கிறேன். பிளேலிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்போ இறந்தவங்க வழிபாடு கையில எடுங்க. அந்த இறந்தவங்களுக்கு வந்து நீங்க வந்து டெய்லி பால் பாயசம் தான் வச்சு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது இல்ல. நீங்கள் சாப்பிடுற பழைய கஞ்சி, ஊறுகாய், சட்னி, துவையல், சரிங்களா, கறி, மீன், முட்டை, பிரியாணி, என்ன என்ன நீங்க சாப்பிட்றீங்களோ அதை எடுத்து அப்படியே கொஞ்சோட வச்சு அப்படியே அந்த இறந்தவங்க நினைச்சு வழிபாடு செஞ்சுட்டு நீங்க எடுத்து சாப்பிட்டு வந்துட்டு இருந்தாலே போதுங்க. வாழ்க்கையில உங்க இறைவன் மறைமுகமாக இருந்து இந்த 8ல இருக்கிற குரு பகவானுக்கு வந்து உங்க ஜாதகத்துல வந்து குரு வந்து மறைஞ்சிருக்கிறார், கடவுளை மறைஞ்சிருக்கிறார். மறைந்திருக்கும் குரு பகவான் எட்டி பார்த்து வாழ்க்கையை முன்னேற்றத்தை கொண்டு வருவார். இறந்தவங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சி அதுக்கப்புறம் தான் உங்க வாழ்க்கை வந்து ஸ்டெப் ஸ்டெப்பா இல்லை, அசூர வளர்ச்சி வரும். குரு பகவான் 8ல இருக்கிறாருன்னா கண்டிப்பாக அசுர வளர்ச்சி உண்டு, நீங்கள் வழிபடும் முறையை பொறுத்து. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.